சார் இது Chengalpattu district, Madurantakam taluka, Chithathur village sir. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு இருக்குல்ல, அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ரோடு தான் இது. பஞ்சாயத்து ரோடு. இது மண் ரோடு மாதிரி இப்போதைக்கு தெரியும். கொஞ்சம் தூரத்துலேயே சைட்டு. நான் ஃபுல்லாக காமிச்சிடுறேன். இது 40 சென்ட்டு. இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து நம்ம சைட் ஆரம்பிக்குது. இந்த முள் செடி வளர்ந்துருக்குல்ல, இது ஃபுல்லாக சைட்டு. இந்த கம்பம் இருக்குல்ல, இந்த கம்பத்துலேருந்து தான் நம்மளுக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட்டாக அந்த கல் காமிச்சோம் பாருங்க, அந்த கல் அங்கே இருக்குது. இது பக்கத்தில் வீடு தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல் தெரியும் பாருங்க, அந்த கல் வரைக்கும் நம்ம இடம். இது பக்கத்தில் வில்லேஜ் தான். இது பார்த்தீங்கன்னா ரோடு மட்டும் இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த கூரை வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக இந்த கம்பத்துக்கு ஓட்டின மாதிரி இருக்குது. நான் முன்னாடியே காமிக்கிறேன்.
அப்படி இப்படி எடுத்துக்க திருப்பி.
இந்த கம்பம் தான் நம்ம சைட் பார்த்தீங்கன்னா.
போ, நீ போ, ரோட்டுக்கு போ, அப்படியே போ.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வேடந்தாங்கலேருந்து வரோம் சார். இதுதான் சித்தாத்தூர் வில்லேஜ். அந்த பைக் நிற்கிதுல்ல, அதுக்குள்ளே தான் அந்த கூரை வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நம்ம மண் ரோடு மாதிரி நம்ம சைட் காமிச்சு. இது பக்கத்துலலாம் கோவில் வில்லேஜ் தான் இது.